வணக்கம் மக்களே, ரொம்பவே பரபரப்பா இருக்காங்க திமுக. அதுலயும் ரொம்பவே அதிர்ச்சியில இருக்காரா முதல்வர் ஸ்டாலின். என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தமிழக அரசியல் களம் ரொம்பவே பரபரப்பா இருக்குது. அதுவும் விசாரணை சூழல் வேற உருவாகி இருக்குது. தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்துல உருவான இந்த புதிய குற்றச்சாட்டு அரசியல் வட்டாரத்துல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. தமிழக நகராட்சி நிர்வாகத்துறையில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு பணம் வாங்கி வேலை வழங்கப்பட்டதா அமெரிக்க நாணய கண்காணிப்பு அமைப்பான இடி அதிரடியா தகவலை வெளியிட்டிருக்காங்க. இதன் தொடர்பா அமைச்சர் KN Nehru மற்றும் அவருடைய சகோதரரின் வீடுகள்ல சோதனையிடப்பட்டு கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் முக்கிய ஆதாரமா கருதப்படுது. சம்பந்தப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு டிஜிபிக்கு இடி அதிகாரப்பூர்வமா கடிதம் எழுதியிருக்காங்க. போக்குவரத்து துறையில லஞ்சம் பெற்ற வழக்குல செந்தில் பாலாஜி சிறைக்கு சென்றதை தொடர்ந்து அதே மாதிரி KN Nehru மேல விசாரணை மேலும் தீவிரப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது. தேர்தல் சமயம் நெருங்கக்கூடிய நிலையில இந்த விவகாரம் வெளியானது ஆட்சியில உள்ள தரப்புக்கு பெரிய சவாலா கருதப்படுது. குறிப்பா முதல்வர் மு க ஸ்டாலினோட தலைமையிலான ஆட்சிக்கு இது எதிர்பாராத அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. இந்த விவகாரம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகும் அப்படின்னு தமிழக அரசியலும் சரி பொதுமக்களும் சரி ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.